வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா காரைக்கால் அம்மையார். இவங்களை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். சோழ நாட்டு கடற்கரையில உள்ளது காரைக்கால். அந்த ஊர்ல வணிக குல தலைவராக தனதத்தர் இருந்தாரு. அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவங்களோட பேரு தான் புனிதவதி. அவங்க நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா சிறப்புற வளர்ந்துட்டு வந்தாங்க. மணப்பருவமும் அடைந்தாங்க. நாகப்பட்டினத்து வணிகரோட தலைவர் நிதிபதி. அவர் தன்னோட மகன் பரமதத்தருக்கு புனிதவதியை திருமணம் செஞ்சு கொடுத்தாரு. தனதத்தருக்கு தன்னோட ஒரே மகளான புனிதவதியை நாகப்பட்டினத்துக்கு அனுப்ப மனசு வரல. அடிக்கடி மகளையும் மாப்பிள்ளையும் பாக்குறதுக்காக தன்னோட வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வீடு கட்டி அவங்கள குடியேற்றினாரு. அவங்களுக்கு வாழ பொருளும் கொடுத்து உதவினாரு. பரமதத்தர் நாளும் வணிகம் செய்து பொருளை ஈட்டினாரு. தம்மோட மனைவியாரையும் இனிது ஆதரித்து போற்றி இல்லறம் செய்தாரு. புனிதவதியாருக்கு இளம் வயதிலிருந்தே சிவபக்தி அதிகம். அதனால அவர் தன்னோட வீட்டுக்கு வரும் சிவனடியாருக்கு வேண்டிய உபசாரங்கள் செய்து அனுப்புவாரு. ஒரு நாள் பரமதத்தர்கிட்ட வணிக வேலையா வந்தவங்க அவங்களுக்கு ரெண்டு மாம்பழங்களை கொடுத்துட்டு போனாங்க. அதை அவர் வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. புனிதவதியார் அந்த மாம்பழங்களை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்ப பசியோடு ஒரு சிவனடியார் புனிதவதியாரோட வீட்டுக்கு வந்தாரு. அவர் பசியை கண்டு புனிதவதியார் அவருக்கு உணவளிக்க மனம் கொண்டார். இருந்தாலும் அப்ப சோறு மட்டும்தான் வடிச்சிருந்தாங்க. மீதி உணவு வகைகள் இனிமேதான் செய்யணும். அடியாருக்கோ பசி ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதனால சோறையும் மாம்பழ ஒன்னையும் மகிழ்ச்சியோட அடியாருக்கு பரிமாறினாங்க. அடியார் அதை சுவைத்து உண்டு அவரை பாராட்டிட்டு போனாரு. பிறகு பரமதத்தர் நடுப்பகல்ல வீட்டுக்கு வந்தாரு. நீராடி உணவருந்த உட்கார்ந்தாரு. புனிதவதியார் கணவருக்கு உணவு பரிமாறினாங்க. எஞ்சிய மாம்பழ ஒன்னையும் அவருக்கு கொண்டு வந்து வச்சாங்க. பரமதத்தர் மாங்கனியை சுவைத்தாரு. அது மதுர சுவையாகவே இருக்க மனைவியார் கிட்ட இன்னொரு பழம் இருக்கே, அதையும் கொண்டு வா அப்படின்னாரு. உடனே புனிதவதியார் அந்த மற்றொரு பழத்தை எடுத்து வருவது போல உள்ள வந்தாரு. ஒரு பக்கமா நின்னு மனம் தளர்ந்தாரு. இல்லாத பழத்துக்கு என்ன செய்வாங்க? அதே சமயம் இறைவனை எண்ணி மெய் மறந்தாங்க. தன்னோட கவலைய சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. இறைவன் அருளால மாங்கனி ஒண்ணு அவர் கைக்கு வந்துச்சு. அதை பரமதத்தருக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை அவர் சாப்பிட்டாரு. சுவை ரொம்ப அதிகமா இருக்கதை பார்த்து, இதோட சுவை ரொம்ப அதிகமா இருக்கே, இது நான் கொடுத்ததில்ல, இதை நீ எங்கிருந்து வாங்கின அப்படின்னு கேட்டாரு. அது கேட்டு புனிதவதியார் கலக்கமுற்றாங்க. எப்படி அதை பத்தி சொல்றது அப்படின்னு குழம்பினாங்க. அவங்க கற்புக்கரசி இல்லையா? கடைசியில பழம் வந்த விதம் பத்தி கணவர்கிட்ட சொன்னாங்க. ஆனா பரமதத்தர் அதை நம்பல. அப்படின்னா ஈசன் அருளால இன்னொரு பழத்தையும் கொண்டு வா அப்படின்னாரு. புனிதவதியார் அங்கிருந்து போனாங்க. இறைவனை எண்ணினாங்க. முன்பு போல பழம் பெற்றாங்க. கொண்டு வந்து கணவர்கிட்ட அதை கொடுத்தாங்க. பரமதத்தர் அதை பார்த்து அதிசயித்து வாங்கினாரு. அந்த கணத்திலேயே அது மாயமா மறைஞ்சிருச்சு. பரமதத்தர் புனிதவதியாரோட பெருமையை உணர்ந்தாரு. அதனால நடுங்கினாரு. அவரால் அதுக்கு மேல புனிதவதியார தம்மோட மனைவியா நினைக்க முடியல. அதனால அவங்கள விட்டு நீங்கிட நினைச்சாரு. தம்மோட எண்ணத்தை யாருக்கிட்டையும் சொல்லாம வாழ்ந்தாரு. பிறகு ஒரு நாள் பரமதத்தர் கடல் வாணிபம் செய்ய மனைவியார்கிட்ட சொல்லிக்கிட்டு புறப்பட்டு போனாரு.
போனவர் பெரும் பொருள் ஈட்டினாரு. சில காலம் தான் விரும்பிய தேசத்துல வாழ்ந்தாரு. பிறகு பாண்டிய நாட்டு துறைமுகம் ஒண்ணுல கப்பல்ல வந்து இறங்கினாரு. அங்கேயே தங்கி வணிக குல மகளை மணந்துகிட்டு வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரோட இரண்டாவது மனைவிக்கு பெண் குழந்தை ஒண்ணு பிறந்தது. அந்த குழந்தைக்கு தெய்வீக அருள் பெற்ற தம் மூத்த மனைவியாரோட பெயரான புனிதவதி பெயரையே சூட்டினாரு. இந்த நிலையில புனிதவதியார் கற்போடு மனையறம் காத்து வந்தாங்க. அதே சமயம் புனிதவதியாரோட உறவினர்கள் பரமதத்தரின் நிலையை அறிஞ்சாங்க. உடனே புனிதவதியார கணவர்கிட்ட கொண்டு விடுவதென முடிவு செஞ்சாங்க. புனிதவதியார ஒரு சிவிகையில ஏத்திக்கிட்டு பரமதத்தர் வசிக்கிற நகருக்கு வந்து சேர்ந்தாங்க. தாங்கள் புனிதவதியாரை அழைத்து வந்திருக்கும் செய்தியை சிலர் மூலம் முன்னதாகவே பரமதத்தருக்கு தெரிவிச்சாங்க. அது கேட்டு பரமதத்தர் நடுங்கினாரு. பிறகு மனைவியையும் மகளையும் அழைச்சிக்கிட்டு போய் புனிதவதியாரோட திருவடிகளை வணங்கினாங்க. அது கண்டு கலங்கி புனிதவதியார் ஒரு புறம் ஒதுங்கி நின்னாங்க. சுற்றத்தார்கள் பரமதத்தரோட செயலை கண்டு திகைச்சு அது பத்தி கேட்க அவர் புனிதவதியாரோட மேன்மையை சொன்னாரு. அது கேட்டு அவங்க இது என்ன மாயம் அப்படின்னு திகைச்சாங்க. புனிதவதியார் கணவர் சொன்னதை கேட்டு சிவனடி எண்ணினாங்க. உடனே, ஈசனே, என் கணவர் குறித்த கொள்கை இது. இவருக்காகவே உடல் அழக தாங்கி இருந்தேன். இனி உமது திருவடி போற்றும் பூதகணம் போல் எனக்கும் பேய் வடிவம் கொடுத்தருளும் அப்படின்னாங்க. அந்த கணமே இறையருளால அவங்க பேயானாங்க. விண்ணில் வாத்தியங்கள் முழங்கின. தேவர்கள் ஆரவாரித்தனர். மலர் மாலை பொழிந்தது. சுற்றத்தவர்கள் அச்சமற்று புனிதவதியாரை வணங்கிட்டு போனாங்க. அப்போ புனிதவதியார் சிவபெருமானை துதித்து அற்புத திருவந்தாதியோ இரட்டை மணி மாலையும் பாடி அருளினாங்க. பிறகு புனிதவதியாராகிய காரைக்கால் அம்மையார் திருக்கைலாயம் காண விரும்பினாங்க. திருக்கைலை மலை வரைக்கும் காலால நடந்தாங்க. பிறகு தம் தலையால நடந்தாங்க. அதை கண்டு உமாதேவி சிவபெருமான் கிட்ட அதிசயிக்க பெருமான் தேவிக்கு உண்மையை உணர்த்தினாரு. காரைக்கால் அம்மையார் சிவனை நெருங்கினாங்க. சிவபெருமான் அம்மையே அப்படின்னாரு. காரைக்கால் அம்மையார் அதை கேட்டு அப்பா அப்படின்னு சொல்லி பெருமானோட திருவடிகளை வணங்கினாங்க. சிவபெருமான் கிட்ட பெருமானை போற்றி பாடவும் பிறவி பிணி தீரவும் பெருமானோட நடனம் காணவும் வரம் பெற்றாங்க. அதன்படி தலையால நடந்து திருவாலங்காடு அடைந்தாங்க. அத்தலத்து இறைவன் முன்னாடி போனாங்க. இறைவனின் நடனமாடும் கோலத்தை கண்டு வணங்கி முத்திருப்பதிகம் பாடினாங்க. மேலும் ஒரு பதிகமும் பாடினாங்க. சிவபெருமானாலேயே அம்மையே அப்படின்னு அழைக்கப்பட்டவங்க தான் காரைக்கால் அம்மையார்.